சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
சார், நடிகர் விஜய் அவர்கள் அதிகாரப்பூர்வமா தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம் சார்.
கூட நடிச்ச நீங்க படம் இயக்கியிருக்கீங்க, அவர் கூட நெருங்கிய நட்புலையும் இருந்திருக்கீங்க. இந்த அறிவிப்பை எப்படி பாக்குறீங்க நீங்க?
ம் ம் எதிர்பார்த்து ஆமாம், இல்லை அரசியல் வரப்போகிறோம் எதிர்பார்த்தது தான். அதுக்கான அறிகுறிலாம் கடந்த ஒரு வருஷமாக தெரிஞ்சு அவங்களுக்கு. ஆமாம், இதில் சந்தோஷம் என்னென்னா, தமிழக வெற்றி கழகம், அது கட்சி பேர் வந்து இப்போ யூஸ்வலாக எல்லாருமே திராவிடம்னு ஆரம்பிப்பாங்க.
ம் ம் ம்
அது இல்லாமல் ஒரு கட்சி பேரை தமிழ் பேரோடு வச்சுருக்காரு. அதுக்கு ரொம்ப சந்தோஷம். முதல்ல அந்த தமிழக வெற்றி கழகம் அந்த கட்சி பேருக்கே ரொம்ப ரொம்ப சந்தோஷம், பாராட்டையும் தெரிவிச்சுக்கிறோம். இன்னொன்று அவர் வரைய இப்போ எல்லாருமே நம்ம அரசியல் யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். விஜய் சாருங்கிறது மக்களை நேசிக்கிற ஒருத்தர், இன்னொன்று மக்கள் வந்து அவரை நேசிக்கிறாங்க. இப்போ மக்கள் மேலே ஒரு அக்கறை, இன்னொன்று ஹெல்பிங் மைண்ட் உள்ளவர். அதான் ஃபஸ்ட்டு அதுதான் வேணும் முதல்ல. ஒரு தலைவருக்கான தகுதி வந்து மக்களுக்கு உதவி பண்ணணும், மக்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், மக்கள் மீது அக்கறை வைக்கணும்.
ம் ம்
இதுதான் முதல் தகுதி. அது விஜய் சார்கிட்ட இருக்குது. இப்போ இல்லை, நான் திருப்பாச்சி படம் பண்ணும்போது தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள நிறைய ஏழை குழந்தைகளுக்கெல்லாம் இங்கேருந்து புக்கு அனுப்பிட்டு இருப்பார்.
ம்
இல்லை இலவ இலவச நோட் இலவச நோட் புக்கு.
ம்
அது வீட்டுக்கு போனால் வீட்டில் ஹாலு ஃபுல்லாக இலவச நோட் புக்கு அடி அடிக்கிருக்கும்.
ம் ம் ம்
அப்போ நான் வியந்திருப்பேன், பரவாயில்ல, அந்த ஹெல்பிங் மைண்ட் தானே. அது வந்து இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்காக பண்ணல, ஆரம்பிச்சா அந்த ஒரு குணம் இருக்கு அவருக்கு, உதவுற குணம்.
ம் ம் ம்
ஆமாம், அது அது அந்த அடிப்படை தகுதி அவருக்கு இருக்குது. அதனால் அவர் அது போன்ற ஆட்கள்லாம் அரசியலுக்கு வரணும், வரவேற்போம்.
சார், ஆனால் இவருடைய கட்சி பெயர் இப்போ கொஞ்சம் விமர்சிக்கப்படுது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்து தமிழ்நாடு அப்படின்ற பேர் தான் முன்வைக்கணும், தமிழகம் அப்படின்னு வைக்கக்கூடாது அப்படின்ட்டு ஆளுநர் ரவி சொன்னப்போ நிறைய மாற்று கருத்துக்கள் பண்ணாங்க.
ம்
விஜய் இப்போ தமிழகம்னு வச்சிருக்காரு, அவர் மீது விமர்சனம் வைக்கப்படுது.
ம்
இது எப்படி பாக்கு?
ம் இல்லை இல்லை ஒன்றும் இல்லை சார். தமிழகம் தமிழகம்னாலும் உனக்கு தமிழ்நாடு எல்லாம் ஒன்று தான். இது யா இவங்களுக்கு பிடிக்காதவங்க தமிழகம்னு சொன்னால் தமிழ்நாடுப்பாங்க, பிடிக்காதவங்க தமிழ்நாடுன்னு சொன்னால் இவங்க தமிழகம் சரிம்பாங்க.
ம் ம்
ஆனால் இது வந்து சொல்கிற ஆறு ஆளை பொறுத்து அவங்க எதிர்ப்பு தெரிவிப்பாங்களே தவிர, ஆமாம், அதுக்கு அதுக்கு அர்த்தம் இல்லாத எதிர்ப்பு தான் அது.
ம் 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 ம்
தமிழகம் இல்லை தமிழ்நாடுன்னு சொன்னதுதான். அதனால் அது வந்து அது அரசியல் அரசியலில் சொல்லப்பட்ட வார்த்தைகள் அது. நமக்கு தமிழகம், நம்ம தமிழக அரசு, யாருமே தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசுன்னு அதிகமாக புழக்கத்தில் வார்த்தை இருக்காது.
ஓகே. ம் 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 ம்
தமிழக அரசுன்னு சொல்லுவாங்க தவிர தமிழக முதல்வர், தமிழக அரசு இப்படி தான் புழக்கப்பட்டிருக்கோம். தமிழ்நாடுங்கிறது ஆளுநர் சொன்னதுனால உடனே அவங்க அப்படியே இல்லை அப்படின்னு உங்க தமிழ்நாடு தான். அது அது எத்தனை வருஷம் கடைப்பிடிச்சாங்க. இப்போ திரும்ப அவங்களும் ஆரம்பிச்சாங்க, தமிழ் ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம், ம்.
அது வந்து நம்மளை பொறுத்தவரைக்கும் தமிழ்நாடு ஒன்று தான், தமிழகம் ஒன்று தான். தமிழ்நாடு வெற்றி கழகம் வச்சிருந்தாலும் வரவேற்க போகிறோம், தமிழக வெற்றி கழகம் வச்சிருக்காரு அதையும் வரவேற்க போகிறோம்.
நிச்சயமா, நிச்சயமா சார்.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி ம், ம்.
அதுக்காக ஒன்று ம் சொல்லுங்க.
அதே மாதிரி அவருடைய அறிக்கையிலே போட்டிருக்காரு, நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி கிடையாது, யாருக்கும் நாங்க கூட்டணியிலும் சப்போர்ட் பண்ண போறதில்ல அப்படின்ற மாதிரி.
ம் ம் ம்
அதை எப்படி பாக்குறீங்க? அவருடைய கட்சி கொள்கை என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது அது வந்து இப்போ இந்த நாடாளுமன்றத்தில் போட்டியிட்டது ரொம்ப நல்லது. ஏன்னா அதுக்கான அவகாசம் இல்லை. முதல்ல கட்சி ஆரம்பித்த உடனே தேர்தல் களத்தில் நின்ட்டோம்னா அது சரி வராது.
ம், ம்.
அப்போ சில சில தோல்வி சந்திக்கும் போது ஆரம்பமே அவங்களுக்கு சரியாக வராது.
ம், ம்.
அது அதனால எடுத்த முடிவு நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டசபை தேர்தலில் நிற்கணும்னு சொல்லியிருக்காரு.
ஆமா.
அது அது வர அதுக்கு டைம் டைம் இருக்குது. அது இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குல்ல, அதுக்குள்ளே அவங்க கட்சி பலப்படுத்திடுவாங்க. அப்போ ஒவ்வொரு தொகுதியிலையும் இந்த செயல்பாடெலாம் ஆரம்பிச்சிருவாங்க. இப்போது ரெண்டு வருஷம் இருக்கும்போது அது க கரெக்டாக இருக்கும். அது அவசரப்பட்டு அரசியல் இது இதில் தேர்தல் நிற்கிறது சரியாக வராது. அது நல்ல முடிவு எடுத்தது.
நிச்சயம்.
ம்
ஆனா கூட்டணி இல்லாம தமிழக சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சு வெற்றி பெற முடியுமா சார்? இது பாசிபிளா?
இல்லை, அது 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 இப்போ சாத்தியம் இல்லை. எந்த கட்சிக்கும் சாத்தியம் இல்லை.
ம், ம்.
இன்றைக்கி டிஎம்கே தனியாக நிற்க முடியாது, ஏடிஎம்கே தனியாக நிற்க முடியாது. வளர்ந்த கட்சி, பெருங்கட்சியில் அவங்களுக்கு கூட்டணி கூட்டணி தான் எதிர்பார்ப்பாங்க.
ம், ம், ம்.
கூட்டணி இல்லாமல் அவங்க யாரும் நிற்க முடியாது. அது பிஜேபியாக இருக்கட்டும், காங்கிரஸ் காங்கிரஸாக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும்.
ம், ம்.
இப்போ பிஜேபியும் காங்கிரஸ் விடுங்க, தேசிய கட்சிகள்.
ஆமா. ம், ம்.
தமிழ்நாட்டுக்கு இரு பெருங்கட்சி திமுக, அதிமுக. எப்போ தனியாக நின்றுருக்கு?
ம், ம்.
அது தனியாக நிற்க மாட்டாங்க. அப்படின்னா அது ஜெயலலிதா இருக்கும்போது அவங்க அவங்களுக்கு ஒரு துணிச்சல் இருந்துச்சு. அப்போ கூட அவங்க விஜயகாந்த் கூட்டணி வச்சு தான் லாஸ்ட் அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க அவங்க.
ம், ம், ம்.
அதனால கூட்டணி இல்லாமல் முடியாது, கஷ்டம். கூட்டணி இல்லாமல் நின்னா இப்போ இவர் இருக்கார்ல, சீமான் சார் இருக்கார்ல, அது மாதிரி அவங்க எங்க எங்களுக்கு இவ்வளோ ஓட்டு வங்கி இருக்குது, இத்தனை பர்சன்ட் இருக்குன்னு நம்ம நிரூபிச்சே இருக்க வேண்டியதுதான்.
ஆ. ஆமா. ம், ம். ம், ம், ம்.
கூட்டணி வச்சா தான் அது நம்ம நாட்டை ஆள்றோமா, அதுக்கான இது பார்த்தாங்கிறது அதுதான். இல்லைன்னா எங்களுக்கு இப்போ மூணு பர்சன்ட் இருக்குது, போன எலெக்ஷனோட இப்போ எங்களுக்கு நாலு பர்சன்ட் வந்துருச்சு, இந்த கணக்கு சொல்லிட்டே நம்ம காலம் கழிக்க முடியாதுல்ல அரசு கட்சி ஆரம்பிச்சுட்டு.
ம், ம்.
அதனால் விஜய் சாருக்கு வந்து பின்னாடி கூட்டணி கண்டிப்பாக அமையும்.
நிச்சயமா சார். ம், ம். உங்களுடைய கணிப்பு என்னவா சார் இருக்கு? அவருடைய கூட்டணி யாருடைய இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்னோட என்னைய கணிப்பு பிஜேபி கூட வரும். என்ன கணிப்பு.
பிஜேபி கூட்டணி தான்.
ஆமாம் ஆமாம், வரலாம், வந்தால் நல்லது.
ம், ம், ம்.
கணிப்பும் அதுதான், என்னுடைய எதிர்பார்ப்பும் அதுதான். ஒரு தேசிய கட்சியோட தான் இணைய முடியும். இங்கே இங்கே டிஎம்கேட சேர முடியாது, அவர் ஏடிஎம்கே சேர முடியாது.
ம், ம்.
ஏன்னா ரெண்டுக்கும் மாற்று கட்சியாக தான் வந்திருக்காரு அவர்.
ம், ம், ம்.
ஏடிஎம்கே டிஎம்கே மாற்று கட்சி தான் இப்போ விஜய் சார் விஜய் சார் கட்சி. அப்படிங்கும்போது அவங்க கூட ரெண்டு பேருமே அவங்க கூட்டணி வைக்கவே முடியாது.
ம், ம், ம்.
வச்சா அதோட கட்சி இதாயிரும், அந்த வலு விழுந்துடும், வலு விழுந்துடும் ஃபஸ்ட்டு. அப்போ ஒன்று காங்கிரஸ் இல்லை பிஜேபி.
நிச்ச-
காங்கிரஸோட சேர்றதுக்கு சும்மா இருக்கலாம்.
பிஜேபி பி பிஜேபினா ஓரளவு அவரு பிஜேபி நல்லது, இவருக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லது.
இன்னொரு காரணம் பிஜேபின்னு சொல்லப்படுறதுக்கு என்ன நினைக்கிறீங்கன்னா, அதாவது இதுக்கு முன்னாடி அவர் மீது மத ரீதியான தாக்குதல்கள் நடத்தும் போது அவர் தன்னுடைய பேரை ஜோசப் விஜய் அப்படின்னு பதிவு பண்ணியிருந்தாரு.
ம் ம்
ஆனா இப்ப கட்சி அறிக்கை வரும்போது அதுல வெறும் விஜய்ன்னு மட்டும் தான் அவர் போட்டிருக்காரு.
இல்லை, ஜோசப் விஜய் சொன்னது அது தனிப்பட்ட ஒருத்தரோட விமர்சனத்துக்காக பதிவிட்டதை தவிர ஒட்டுமொத்த பாஜகவுக்கு எதிராக இல்லது.
ம், ம், ம்.
இப்போ ஹெச் ராஜா சார் வந்து ஜோசப் விஜய்னு கொஞ்சம் ரெண்டு மூணு அழுத்தி சொன்னார். ஆமாம், நான் ஜோசப் விஜய் தான் அப்படி சொல்லுவாங்கல்ல.
ம், ம். ம், ம், ம்.
அந்த அந்த வாதத்துக்காக வைக்க வைக்கப்பட்ட சொல்லப்பட்டதான் ஜோசப் விஜய்ன்ட்டு. அவர் எப்பவுமே விஜய் தான். அவர் வந்து என்னை என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ என்னோட திருப்பாச்சியில் பார்த்தா ஃபுல்லாக சந்தனம் பூசியிருப்பேன் மூஞ்சியில், சிவகாசியில் கூட நெத்தி நெத்தியில் ஃபுல்லாக விபூதி பூசி வச்சுருப்பேன், குங்குமம் வச்சுருப்பேன்.
<laughs> ஆமா. ம்.
அதனால் அதெல்லாம் அதெல்லாம் ஒரு நடிகர் வந்து அவங்க வந்து அதெல்லாம் எதுவுமே நினைக்கல.
ம், ம்.
அவர் என் கூட என் கூட பல கோயிலுக்கு வந்திருக்காரு.
ம், ம், ம்.
நான் காரைக்குடிலேருந்து நாங்கள் வந்து இந்த பிள்ளையார்பட்டி பிள்ளையார் கோயிலுக்குலாம் நானும் அவர் போனோம்.
ஆமா. ம், ம், ம்.
அவர் அவரே கேட்டார், நான் நான் நாளைக்கு கோயிலுக்கு போகிறோம் சார், எந்த கோயில்னு? பிள்ளையார்பட்டி பிள்ளையார் கோயில் சார். ஏன்னா நான் வரேன் அப்படின்னாரு. என்ன கூட்டி போக மாட்டல அப்படின்னாரு. நாங்கள் ஒ ஒன்றா தான் போனோம்.
ம், ம்.
அது மாதிரி அந்த பட்டமங்கலம் குரு பகவான் கோயில் அதெல்லாம் விரும்பி என் கூட வந்தார்.
ஓகே. ம், ம், ம்.
அதெல்லாம் அப்போ அவருக்கு அதெல்லாம் இல்லை. அவருக்கு அவர் சர்ச்சுக்கும் போவார், இந்து கோயிலுக்கும் போவார். அவங்க அப்பாவும் அப்படி தான். அவங்க அப்பாலாம் சர்ச்சுக்கு போனதை விட எனக்கு தெரிஞ்சு நிறைய இந்து கோயில் தான் அதிகம் போயிருக்காரு அவர்.
ம், ம், ம்.
நானும் விஜய் சாருமே இப்போ பல இந்து கோயிலுக்கு நான் நிறைய போயிருக்கோம்.
Okay, okay. ம், ம், ம்.
அதனால் அதனால் அந்த குடும்பத்தை வந்து கிறிஸ்டின் குடும்பம்னு ஒதுக்கக்கூடாது. அது நம்ம சொன்னாலே தப்பு தப்பு ஃபஸ்ட் நம்ம தவறு நம்ம மேலே தான்.
ம், ம், ம்.
அதனால ஒன்று ஒரு சொல்லியிருக்காரு, அந்த சம தர்மம் அப்புறம் அது மாதிரி அதெல்லாம் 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 கொண்டு வரணும்.
ஆமா சார்.
சிறுபான்மை சிறுபான்மை ஏமாத்துறதை விட சிறுபான்மை பெரும்பான்மை எல்லாத்தையும் ஒன்றா நினைக்கிறதானே ஒரு அரசு கட்சி தலைவருக்கு அழகு. ஓட்டு ஓட்டுக்காக சிறுபான்மையர்னு சொல்கிறது, அப்புறம் பெரும்பான்மை வந்து நீ மதச்சார்பு அங்கேயும் மதச்சார்பு இங்கே வந்துடும், அங்கேயும் சிறுபான்மை சொல்கிறது.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
இல்லை நிறைய ஓட்டு வேஷங்கள் நிறையா இருக்குல்ல. இதுக்கு நடுவில் அவருடைய அந்த மதச்சார்பின்மை, ஜாதி அரசியல் கூடாது அப்படிங்கிறது தான் வரவேற்கக்கூடியது.
ஆமா. ம், ம். நிச்சயமா சார். இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார். நீங்க திரைத்துறையிலும் இருக்கீங்க.
ம்
அவர் கடைசியா ஒரு படம் தான் பண்ண போறேன், அதுக்கு பிறகு திரைத்துறையிலேருந்து விலக போறேன்னு சொல்லியிருக்காரு. சார், இது திரைத்துறைக்கு நீங்க எவ்வளவு பெரிய இழப்புன்னு நினைக்கிறீங்க அவர் படம்?
ம்
ஏன்னா வர்றது ஒரு ஐநூறு கோடி வருவாய் வருது அவர் மூலமா.
இல்லை இல்லை, அது எனக்கு என்னமோ அது எனக்குன்னா அல்ல, அவர் அந்த சீக்கிரம் ஒதுங்க முடியாதுங்கிறது என்னோட என்னோட வாதம். சொல்லுவார், அப்படி ஒதுங்குறது மிகப்பெரிய தப்பு.
ம், ம்.
நான் வந்து சினிமா சினிமா விட்டு ஒதுங்கி முழு நேர அரசியல்வாதிங்கிறது அது வந்து அது மிகப்பெரிய தவறாகிவிடும் அவருடைய இது.
ம், ம், ம்.
ஏன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து நாளைக்கு சிஎம் ஆக போகிறாரு.
ம்,
பதவி வைக்க போறாரு ஜெயிச்சு. முதல்ல நைட் வரைக்கும் டப்பிங் பேசிட்டு இருந்தார் திரைப்படத்துக்கு. அவர் பேச அவர் பண்ண படத்துக்கு விடிய விடிய டப்பிங் பேசிட்டு தான் போய் பதவி ஏற்றார்.
ஓகே. ம் ம் ம்.
அவர் கடைசி நிமிஷம் வரைக்கும் அவர் சினிமாவில் இருந்தார். அவர் அது அரசியல்ல பயணிக்கணும், மக்களை பார்க்கணும், கட்சியை வளர்க்கணும், தேர்தலில் நிற்கணும், ஜெயிக்கணும், பதவிக்கு வரங்கிற நோக்கம்லாம் கரெக்டு.
ம் ம் ம். ம் ம் ம்.
இந்த பிடிமானத்தை இது இதுதான் பிடிமானம். சி சினிமா நடிகர் விஜய்ங்கிறதுனால தான் உங்களுக்கு ஃபேமஸ்.
ஆமா. ம் ம்.
ஆமாம், இந்த சினிமா அந்த முகம் இல்லாமல் தனி ஒரு விஜய்னா அரசியலுக்கு வரவே முடியாது முதல்ல. இங்கெல்லாம் ஒரு தனியாள் இல்லாமல் இருந்து இப்போ சினிமா அந்த வெற்றி அந்த வெற்றி முகம்தானே இன்னைக்கு இன்னைக்கு யூஸ் ஆகுது அவருக்கு. வேற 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 கொள்கையை பேசி மேடை பேச்சு பேசி ஊர் ஊராக போய் கட்சியை வள வளர்க்கல அவர்.
நிச்சயமா நிச்சயமா.
திரையின் மூலமாக தான் க கட்சியை இன்னைக்கு கட்சி ஆரம்பிக்கிறாருன்னா திரை தான் காரணம், தரை காரணம் இல்லை.
அதான் சினிமா தான் அவருக்கு அடையாளமா இருக்கு. அந்த சினிமா விட்டே அவர் போறேன்னு சொல்றது வந்து
சின் அடையாளத்தை இழந்துருவார்.
ம் ம் ம்.
ஆமாம், உங்களுக்கு அது கடைசி ஜெயிக்க ஜெயிச்சு அவர் சிஎம்ஆரும் லட்சியமாக வச்சுருந்தாருன்னா அது சிஎம்ஆர் வரைக்கும் இந்த திரை பயணம் தொடர்ந்துகிட்டே இருக்கணும், அரசியல் பயணம் அது பக்கம் தொடர்ந்துகிட்டே இருக்கணும். இதுக்கு அதை விட்டாருன்னா உள்ளதும் போயிடும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஒரு படத்துக்கு நூறு கோடிக்கு மேலே சம்பளம் வாங்குறான்னு சொல்கிறாங்க.
ம் ம்.
ம் அதெல்லாம் வந்து இழந்துட்டு விட்டுட்டு வர்றதுங்கிறது சாத்தியம் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். அவருக்கு இன்னொன்று சின்ன வயசு, இவருக்கு வயசுலாம் ஆகலை. இன்னைக்கு வந்து சில இதெல்லாம் மார்க்கெட்டு போய் வருவாங்க, மார்க்கெட் வந்து இறங்கிச்சு, படம் சரியாக போகல அப்படி அந்த அந்த நேரத்தில் கட்சி ஆரம்பிப்பாங்க.
ம் ம்.
அப்படின்னு நிறைய பேர் ஆரம்பித்தாங்க. இவர் அப்படி இல்லை, பீக் நம்பர் ஒன்ல இருக்கார், பீக்கில் இருக்கார்.
ஆமா. இப்பயும் பீக்ல இருக்கும்போது அரசியல் கட்சிக்கு வர்றாரு. ம் ம்.
ஆ ஆமாம், அப்படி இருக்கும்போது எம்ஜிஆர் மாதிரி தான். எம்ஜிஆர் பீக்கில் இருக்கும்போது வந்தார். ஆனால் அவர் கடைசி வரைக்கும் உறைஞ்சிட்டு வாலிபன், மதுரை சுந்தரபாண்டியன், ஆமாம், தொகுதியாக ரொம்ப பிரச்சார போராட்டத்தில் இந்த பக்கம் படத்தை ஷூட்டிங் போயிட்டு தான் இருந்தார் அவர்.
ம். ம்.
அதனால் இவர் எல்லா சினிமாவிலேருந்து வர கட்சியாரங்க எல்லாருக்குமே முன்னோடி எம்ஜிஆர் தான் சார்.
ம் ம் ம்.
விஜயகாந்த் சாராக இருக்கட்டும், சரத்குமார் சாராக இருக்கட்டும், பாக்யராஜ் சாராக இருக்கட்டும், இப்போ இன்னைக்கு விஜய் சாராக இருக்கட்டும், எல்லாருக்கும் முன்னோடி எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர்னு ஒரு திரைப்பட நடிகர் கட்சி ஆரம்பித்து ஆட்சியை பிடிக்கலன்னா யாருக்கும் அந்த ஆசையாக வந்திருக்காது, பயம் வந்திருக்கும், அந்த எண்ணமே எண்ணமே வந்திருக்காது. இன்னைக்கு ஒரு பெரிய புகழ் அடைஞ்சதுக்கப்புறம் ஒரு சினிமா நடிகர் ஒரு புகழ் அடைஞ்சதுக்கப்புறம் கட்சி ஆரம்பிக்கணும்னு தோணுனாலே அதுக்கு எம்ஜிஆர் தான் முன்னோடி. அப்படிங்கும்போது எல்லாத்துலேயும் அவரை எல்லாத்துலேயும் அவரை பின்பற்றணும்.
நிச்சயமா நிச்சயம்.
மக்களை நேசிக்கிறதுல, மக்களுக்காக வாழ்றதுல, ஏழை மக்களுக்காக அந்த அர்ப்பணிப்பு அப்படிங்கிற எல்லா எல்லாத்தையும் பின்பற்றணும்.
ம் ம்.
அதே மாதிரி திரைத்துறை விட்டக்கூடாது. திரைத்துறை என்னை பொறுத்த வரைக்கும் திரைத்துறைங்கிறது அவர் பெரிய ஒரு பெரிய பிடிமானம், அவருக்கு அஸ்திவாரம்.
ம் ம்.
அதையும் அவர் அவர் விடமாட்டார்னு நினைக்கிறேன். இப்போ அறிக்கை விட்டுருக்காரு. அப்படியே அது பண்ணக்கூடாது, அது பண்ணால் தப்பாயிரும்.
ம் ம் ம்.
தான் என்னோட கருத்து.
நிச்சயமா சார். சார் இறுதியா ம் ம் ம்.
ஆமாம், நான் வந்து விஜய் ம் விஜய் சார் ஆ
இறுதியா நீங்க விஜய் ஆ நீங்க சொல்லுங்க சார், சொல்லுங்க.
ஆ அதான் விஜய் சாருக்கு இப்போ நான் வந்து இன்னைக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன். நல்லதுன்னு அவருக்கு எப்பவும் நல்லதுன்னு நினைக்கணும்.
ம் ம்
அப்போ நல்லதுன்னு நினைக்கும் போது நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், வேண்டுகோள் இதுதான், எக்காரணத்தை கொண்டும் நடிக்கிற விட்டுறாதீங்க. ஆமாம், அரசியல் அரசியலில் ஒரு பக்கம் இருக்கட்டும், இதை நீங்கள் பார்த்துட்டே இருங்க அப்படிங்கிறது என்னோட என்னோட வேண்டுகோள்.
ம் ம் ம். ஓகே சார், இப்போ அரசியலுக்கு அடியெடுத்து வச்சுட்டாரு. ஒரு நண்பரா இயக்குனரா அவருக்கு சொல்ல நினைக்கிற நீங்க ஒரு அட்வைஸ்னா என்ன சார்?
மக்கள் எந்த அளவுக்கு உங்களை நேசிக்கிறாங்களோ அந்த அளவு அதை விட ரெண்டு மடங்கு மக்கள் நேசிங்க. ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு மக்கள் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஆளாக இருக்காரு விஜய் சார். மக்களுக்கு பிடிச்ச நடிகர்.
ம் ம்
நிறைய வீட்டில் அவங்களோட பிள்ளை நினைக்கிறாங்க.
ம்
ஆமாம், அது அதே உணர்வு நமக்கு இருக்கணும்.
ம் ம்
நம்மளும் அதே மாதிரி மக்கள் நேசிக்கிற மாதிரி நம்மளும் அவங்க அவங்க நேசிக்கணும். அவங்க அவங்க பார்க்குறதுல அப்புறம் நம்ம இடத்துக்கு இன்னைக்கு ரசிகர்கள் வர சொல்றாரு, அவங்க இடத்துக்கு போகணும்.
ம் ம் ம்
மக்களை மக்களை நாம மக்களை நம்ம சந்திக்காம வச்சுக்கூடாது, மக்களை நம்ம போய் சந்திக்கணும்.
ம் ம்.
அப்போ அங்கங்கே சந்திச்சா தான் அவங்க சந்தோஷமா இருக்கும்.
ஓகே. ம் ம்
அது எம்ஜி எம்ஜிஆர் ஆரம்ப காலத்துலேருந்து மக்களை பாச பார்க்குறதுல அவர் ரொம்ப சந்தோஷம் இருக்கும். எம்ஜிஆர் வரலாறு படிக்கும்போது மக்கள் கூட்டத்தை பார்க்கும்போது, மக்கள் கூட இறங்கி பழகும் போதுலாம் ரொம்ப அதான் அவருடைய அவருடைய வளர்ச்சி காரணம்.
ம் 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 ம்.
அது அரசியல் அரசியல் வளர்ச்சி தான்.
கண்டிப்பா சார்.
அப்புறம் இன்னொன்று,
அவரு உங்க கட்சியில உங்களை அழைப்பு கொடுத்தா நீங்க போவீங்களா?
இல்லை அது கட்சி வேற நட்பு வேற இல்லை.
<laughs> ஆ ஆ ஆ.
ஆமாம் ஆமாம், அது அவர் கொள்கை என்ன என்ன சரி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காரு. ஆமாம், அப்போ நம்ம ஒரு தேசிய கட்சியில் இருக்கோம், பிஜேபி இருக்கோம்.
ம் ம் ம். ம் ம்.
அப்போ நம்ம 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 கொள்கை அடிப்படையில் தான் ஒரு கட்சியை சேர்ந்துருக்கோம். இவர் கொள்கை நிமித்தம் ஒவ்வொரு தெரிய ஆரம்பிக்கும் நம்மளுக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமா, இனிமேல் தெரிய வரும். ம் ம்.
நான் இல்லை ஓ ஓ நட்பு நட்பில் ஒரு நண்பராக அவர் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.